வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க subscribe to wrestling king Tamil. New Day வந்து இன்றைக்கி ப்ரொமோ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நியூ டேவை ஷாக் பண்ணுறாங்க. சரி, எதையாவது ஒன்று பேசி தொலைலான்னு பார்த்தாலும் ஃபேன்ஸ் பேச விட மாட்டேங்கானுங்க. டாடி டாமினிக் மிஸ்டரியோட அதிகமாக பூ பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு jey uso வந்துட்டார். jey uso வந்து நியூ டே கிட்ட சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. எப்பா அவங்கள்ட்டலாம் பேச விருப்பம் இல்லைப்பா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாரு. ஸோ நியூ டேயும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்போது jey uso என்ன சொல்கிறாருன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா நான் வேறு ட்ரூ மாக்கிண்டர் கூட சண்டை போட்டுட்ருக்கிறேன். ட்ரூ மாக்கிண்டர் பிளட் லைனில் இருக்கிற எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிப்பேங்கிறான். ஆனால் solo skiova மட்டும் நண்பனாக பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் வந்து solo சிகாவுக்கும் Roman Reignsக்கும் மேட்ச் ட்ரைபிள் சீஃப் மேட்ச் இருக்குது. எங்களுடைய ட்ரைபிள் சீஃப் யார் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக் தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி நேரத்துலையும் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ரால பல மாற்றங்கள் பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தாலும் நான் வந்து உங்களை எப்போவுமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அண்ட் சோலோ ட்ரூ உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒன்று சொல்கிறேன், real tribal chief உங்களுக்குள்ளே யார் வேணாலும் இருந்துக்கோங்க. ஆனால் எங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே ரோமன் பக்கம் தான். நாங்கள் ரோமன் பக்கம் தான் சப்போர்ட்டாக நிற்கிறோம். அண்ட் சோலோ முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீக் வந்து நீ வின் பண்ணி பார்த்துக்க. அண்ட் ட்ரூ, நீ தொடர்ந்து எங்கள் பிளட் லைனில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அட்டாக் பண்ணி இன்ஜுரி ஆக்கிட்டு இருக்கிற சாமி ஜெயன், ஜி என் பிரதரான ஜிம்மி ஊசோ, இப்போ நான் கடைசியில் யாருக்கிட்ட போவேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ இந்த இடத்துக்கு ட்ரூ வரணும், அவன் மூஞ்ச உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி jey uso கேட்குறாரு. அப்போது இருப்பா இருப்பா ரொம்ப மூச்சு விட்டு பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜிலேருந்து ஒரு ப்ரொமோ பேசுகிறாரு. என்னங்க இது, ஆப்கானிஸ்தான் தீவிரவாதியமாக இருக்காங்க, இது இதுக்கப்புறமா இது வந்து பிளட் லைன் இல்லை, இதுக்கப்புறமா தீவிரவாதி லைன் பாருங்களேன். solo ஜோக்கு ஜாக்கப் ஃபாட்டுவை பாருங்களேன், எனக்கு அப்படி தான் தோணுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன ஜே நீ ரொம்ப புலம்பல் அதிகமாக இருக்குது, நெக்ஸ்ட் வீக்குக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஆறே நாள் தான் இருக்குது, உங்களுடைய ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஊலாஃபாலா மாலை யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் ட்ரைபல் சீஃப். இந்த ஊலாஃபாலா மாலை என்கிட்ட தான் இருக்குது, என் கழுத்தில் தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய ட்ரைபல் சீஃப் நான் தான், ஏன் இதுக்கப்புறமும் உங்கள் ட்ரைபல் சீஃப் நான் தான். இதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. நெக்ஸ்ட் வீக் ரெடியாக இருந்துக்கோங்க என்னை அக்னாலஜ் பண்ணதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு solo skiova வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, நீங்கள் நான் ட்ரைபல் சீஃப் ஆனதுக்கப்புறமா ரொம்ப பெரிய நரக வேதனையாக சந்திக்க போகிறீங்க, உங்கள் எல்லாரையுமே சேர்த்து நான் பழிவாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி solo skiova பேசுகிறாரு. சரி, இது ஒரு புறம் பேசிகிட்டு இருக்கிற இங்கே நம்ம jey usoவும் திருப்பி பேசலான்னு பார்க்கும்போது எங்கேருந்து வந்தாருன்னு தெரில, ட்ரூ மாக்கிண்டையர் jey usoவை அட்டாக் பண்ணுறாரு. jey uso கொஞ்சம் உஷாராகி சூப்பர் கிக்கெல்லாம் போட்டாலும் திருப்பி பயங்கரமாக கிளைமோரை போட்டு அடி பின்னிட்டார். செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தினாலும் போகிற மாதிரி போயிட்டு திருப்பி வந்து மறுபடியும் அட்டாக் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறமா